மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளன. தற்போது மக்கள் தொகை சுமார் 13,563 ஆகும். இப்பேரூராட்சியில் காவிரி ஆற்றினை ஆதாரமாக கொண்டு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் கிளாம்பாடி, பாசூர், மொடக்குறிச்சி காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் மற்றும் மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட 36 குடியிருப்புகள் மற்றும் மொடக்குறிச்சி பேரூராட்சி காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் ஆகிய 2 கூட்டு குடிநீர் திட்டங்கள் மூலமாக 9 லட்சம் லிட்டர் குடிநீரும் உள்ளூர் குடிநீர் ஆதாரங்கள் மூலம் நாள் ஒன்றுக்கு 2 லட்சம் லிட்டர் வீதமும் ஆக 11 லட்சம் லிட்டர் குடிநீர் பெறப்பட்டு நாள் ஒன்றுக்கு நபர் ஒன்றுக்கு 82 லிட்டர் வீதம் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இப்பேரூராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் 4 பஞ்சலிங்கபுரம் பகுதியில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் 5,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 சின்டெக்ஸ் தொட்டிகள் வாயிலாகவும் சுமார் 120 குடியிருப்புகளுக்கு நாள் ஒன்றுக்கு 105 லிட்டர் வீதம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே பஞ்சலிங்கம் பகுதியில் புதிதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டக்கூடிய அவசியம் ஏதும் தற்போது எழவில்லை என்ற விவரம் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் ஏற்கனவே இருக்கிற டேங்குகள் மூலமாக தொட்டிகள் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கு புதிதாக கட்ட வேண்டிய அவசியம் ஏதுமில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இருப்பினும் மாண்பு உறுப்பினர் அவர்கள் இங்கு எடுத்துக்காட்டிற்கிணங்க தேவைப்பட்டால், அவசியம் தேவைப்பட்டால் இந்த ஆண்டே உடனடியாக அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கு இது அரசு முன்வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசுக்கு நிலமான சொந்தம் இருக்குமானால் மாண்பு அமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் மூலமாக அதை பெற்று திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அங்கு துவக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கலாம். நிலம் கிடைப்பது தான் பெரிதாக இருக்கிறது. திடக்கழிவு மேலாண்மை திட்டம் துவங்குகிற போது அருகில் இருக்கிற இல்லத்து வீடுகள்லாம் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அதையெல்லாம் மாண்பு உறுப்பினர் அவர்கள் தான் இருந்து அவர்களோடு பேசி எங்களுக்கு சரி செய்து தர வேண்டும். மாவட்ட அமைச்சர் மூலமாக, மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அந்த இடத்தை பெற்று அங்கு புதிய திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை துவக்கலாம். மாண்பு பேரவைத் குடிநீருக்காக மட்டும் கொஞ்சம் நிதி ஒதுக்கி வச்சுக்கிட்டான். ஏன்னா இது மாதிரி அவசரமாக கேட்பாங்க. நேற்றுக்கு நிலக்கோட்டைக்காரங்க கேட்டாங்க, அதுக்கு அதிகாரிகள்ட்ட சொல்லி கட்டுறதுக்கு சொன்னோம். இன்றைக்கி மேலே கேட்டிருக்காங்க, அதுக்காக சொல்கிறோம். எனவே தருமபுரி நகராட்சியில் மிகவும் அவசியமானால் உறுதியாக அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்படும். வெங்கடேசன் அவர்கள் 4 ஆண்டு காலமாக இதில் சட்டமன்றத்தில் இருக்கிறீர்கள். இது ஒரு விஷயம், சாதாரண விஷயம். எங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருந்தால் அப்பயே முடித்து கொடுத்துருப்போம்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகரன், ஒன்று எழுதி கொடுங்க, இனிமையாவது முடிய போகுது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரம்பலூர் நகராட்சியிலே பல்வேறு சாலை வசதி, குடிநீர் கூட்டுத்திட்டம் 100 கோடியில், காய்கறி மார்க்கெட், புதிய கட்டிடம், புதிய பேருந்து நிலையத்திற்கு விரிவாக்க கட்டிடம், மாநகராட்சி அறிவிப்பு என்ற பல்வேறு பணிகளை செய்து தந்திருக்கின்ற நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டது. 1960இல் கட்டப்பட்ட பழைய கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடமாக மாற்றி அந்த பழைய பேருந்தை புதுப்பித்து தருவதற்கு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்து தருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே கடந்த ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் சொல்லி விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் திட்ட அறிக்கை வந்த பிறகு அதை பற்றி நிதி ஒதுக்குவதை பற்றி ஆலோசித்து பழைய பேருந்து நிலையத்தை மாற்றி அமைப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து.
மாண்புமிகு உறுப்பினர் கருணாநிதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்லாவரம் தொகுதிக்கு கடல் நீரிலிருந்து குடிநீர் ஆக்கும் திட்டம் இப்பொழுது நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ளது. பல்லாவரம் பகுதியிலே எல்லா குழாய்கள் பதிக்கின்ற பணிகள் முடிவு பெற்றுள்ளது. ஆகவே இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, தொகுதி மக்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த பணிகள் 10 MLD குடிநீர் வழங்குவதாக தெரிவித்திருக்கிற அதிகாரிகள், அது எப்பொழுது மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும் என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நமது ECR road நீங்கள் மகாபலிபுரம் போகிற மகாபலிபுரம் சாலையிலிருந்து நாம் இடையில 18 பெரிய நகரங்கள் போல் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றன. அந்த 18 நகரங்களுக்கும் பல்லாவரத்திற்கும் தாம்பரத்துக்கும் அதை தொட்டி மாங்காடு போன்ற இடங்கள், அதே மாதிரி பூந்தமல்லி போன்ற இடங்கள், அங்கே இருக்கிற ஆவடி நகராட்சி போன்ற அனைத்துக்குமே இந்த குடிநீர் வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. 400 MLD புதிதாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 4200 கோடி ரூபாய் செலவில் கடல் நீரை குடிநீராகும் திட்டத்தை உருவாக்கி பணிகள் வேகமாக நடைபெற்றிருக்கிறது. அது அதனுடைய முடிவு காலம், அந்த பணி முடிகிற காலம் வந்து 27வது வருடம், 27வது வருடம் தான் முடிய வேண்டும். ஆனால் நாங்கள் சொல்லியிருக்கிறது ஒரு 200, 400க்கு ஒரு 200 MLDயாவது முதலிலே தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். பிப்ரவரி மாதத்துக்குள்ளாக அந்த பணி முடியும் என்று கருதுகிறோம். இப்போ தான் குழாயெல்லாம் பதித்து முடிக்கப்பட்டு விட்டது, ஆங்காங்கு சம்புகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. எனவே 200 MLDயாவது அது கொடுப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்திருக்கிறோம். பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள் அந்த பணி முடியும் என்று கருதுகிறோம். மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதை அதிகாரிகளோடு கலந்து அதை விரைவாக முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் ஒன்று, உசிலம்பட்டி நகரம் பேரூராட்சி என்பது எல்லை கரை சரியாக இருக்கிறது. அதை ஒட்டி இருக்கிற காலி இடங்கள் முழுவதும் அந்த நகரம் விரிவாவதற்கு நகரத்தினுடைய திட்டங்களை அதிகப்படியாக கட்டிடம் கட்டுவதற்கு கூட நகராட்சியில் இடமில்லை. அருகில் இருக்கிறது ஊராட்சி ஒன்றியத்துக்கு சொந்தமான இடமாக இருக்கிறது. ஊராட்சி ஒன்றியத்துக்கு கேட்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒப்படையுங்கள், இந்த பணிகள்லாம் முடிந்து தர வேண்டும் என்று மாண்பு உறுப்பினர் அவர்கள் அதை முயற்சி செய்து அதை வாங்கி பெற்று தந்தால் இன்னும் நன்றாக இருக்கும். மாண்புமிகு நமது பாராளுமன்ற உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அந்த ஏரி கரையை சுத்தப்படுத்தி நடைபாதை அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் இப்போது நடைபெற இருக்கிறது. எனவே விரைந்து 2 பணியை முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். உங்களுக்கு சொல்வது, அந்த ஒன்றியத்தில் இருக்கிற நிலத்தை நகராட்சி கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.